வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. இந்த பதிவில் நாம குருப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சிம்ம ராசி அப்படிங்கிறதுல பத்தாம் இடத்துக்கு குரு வந்திருக்காரு அப்படிங்கிறது இருக்கு. பத்துல குரு வரும்போது அப்படின்னு ஒரு பாடல் தொடங்கும். அந்த பாடலை கேட்கும்போது உங்களுக்கு சற்று பயமாக இருக்கும். அதே நேரத்தில் குருவானவர் உங்களுடைய ராசிக்கு ஒரு யோகக்காரகராக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். ராசிநாதன் சூரியனுக்கு நண்பர். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கணும். இது ஒரு பொது பலனாக இருந்தாலும் குரு பயிற்சியானது சிம்மத்துக்கு சாதகமாக என்றால் சற்று சாதகமற்ற நிலை. கவனமும் எச்சரிக்கையும் இருந்தால் இந்த காலகட்டத்தை கடக்கலாம். அதோட சில நன்மைகளும் குருவுடைய பார்வையினால் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இப்ப இந்த குரு பத்துல வந்துட்டார் அப்படின்றப்போ தொழில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கூடுதல் கவனமும் எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க சொந்த தொழில் செய்தாலும் சொந்த வியாபாரம் செய்தாலும் அல்லது மற்றவரிடம் வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்பு இருந்தாலும் பெரிய நிறுவனங்கள்ல வேலை செய்தாலும் சிறிய நிறுவனங்கள்ல இருந்தாலும் தினக்கூலிக்கு சென்றாலும் இப்படி எந்த விஷயங்களை நீங்கள் வியாபாரம் செய்பவராக இருந்தாலும் வேலை செய்பவராக இருந்தாலும் தொழில் செய்பவராக இருந்தாலும் கூடுதல் கவனம் இருக்க வேண்டும். எது எந்தெந்த விஷயங்கள்னா அந்த துறைகளில் நீங்க இருக்கக்கூடிய துறைகளில் சற்று போட்டிகள் அதிகரிக்கலாம், உங்களுக்கான வாய்ப்புகள் குறையலாம், அல்லது உங்களுடைய வாய்ப்பு மற்றவர்கள் செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். இதை நீங்கள் நன்கு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தெரிந்து கொண்டால் அது அது கடுமையாக உழைக்கக்கூடிய நேரமா இது இருக்கும். அப்போ இந்த தொழில் போட்டி வேலை போட்டி இதெல்லாம் இருக்கு. அப்போ கூடுதல் கவனம் இருக்கணும். மற்றொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்கள்ல உழைப்புகளை அதிகப்படுத்தணும். அப்போ ஓய்வின்றி உழைக்கக்கூடிய நேரமா இருக்கும். அடுத்தடுத்த திட்டமிடுதல், அடுத்தடுத்த வேலைகள் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி, அதாவது அதாவது உணவு உண்ண ஒரு நேரம் இல்லாத மாதிரி, உறங்க நேரம் இல்லாத மாதிரி ஓடிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அது ஒரு வகையில எதிர்காலத்துக்கு நன்மை தான் உங்களுக்கு பயக்கும். அதனால பயப்பட வேண்டியதுல இந்த விஷயங்களை கவனம் எடுத்துக்கோங்க. அடுத்து குடும்ப உறவுகள், நண்பர்கள் அல்லது வந்து உறவினர்களாக இருந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்குற விஷயங்களை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனம் இருங்க. இன்னொன்று பேச்சுக்கள்லையும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். பணம் வருவதில் தடை உண்டானா பெரிய தடைகள் இல்லை. உங்களுக்கு தேவைக்கான பணம் ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு வந்தடையும், வந்து சேரக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுக்கு தேவைப்படுது பணம், இன்றைக்கு இவ்வளவு தேவைப்படுதுன்னா அது ஏதோ ஒரு வழியில வரும், அதுல பெரிய தடை இல்லை. கடன் சற்று ஆகக்கூடிய ஒரு காலகட்டம், எளிதாக கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதுலேயும் நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்து தேவைக்கேற்ற பணத்தை மட்டும், நம்மளால் செலுத்த முடிந்த கடனை மட்டும் வாங்குறது சிறப்பு. தாய் வழி உறவுகளால சில நன்மைகள் உண்டு. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல சில முன்னேற்றம் கிடைக்கும். வீடு, வண்டி, வாகனம் தொடர்பான விஷயங்கள்ல வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. குறிப்பா வந்து பழைய வாகனத்தை மாற்றக்கூடிய ஒரு நிலை அல்லது புதிதாக வாகனம் வாங்கக்கூடிய நிலை வரும். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டை கட்டக்கூடிய ஒரு முயற்சியில் இருந்தால் அது இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கும். வீடு வாங்கக்கூடிய முயற்சிகளில் கடன் எளிதாக கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு வாகன கடனோ, வீடு கடனோ அல்லது தொழில் கடனோ, எந்த கடன் கேட்டாலும் இந்த காலகட்டத்தில் கடன் எளிதாக கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. எதிரிகள் தொல்லை இருக்கக்கூடிய அதே வேளையில அதை சமாளிக்கக்கூடிய ஒரு ஒரு பக்குவமும் ஆற்றலும் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு கிடைக்கும். நோயினால் பாதிப்பு இருக்கவங்களுக்கு அந்த மருத்துவ செலவு குறையும். மருத்துவ செலவுகள் குறையிறது மட்டும் இல்லை, உடல் ஆரோக்கியம் சற்று மேம்படக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு பக்கம் அலைச்சல் உண்டு, அது வேற பக்கம், வேற ஒரு விஷயம். அதே நேரத்தில் இந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது நோய் மற்றும் இது போன்ற உடல் ஆரோக்கிய குறைபாடுகள்லேருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த குரு கொடுப்பார். அதையும் நாம் பார்க்கணும். அப்போ இந்த குரு பயிற்சியானது சற்று கூடுதல் கவனம், பணம் கொடுக்கல் வாங்கல், உறவுகளோடு இருக்கக்கூடிய விஷயங்கள், பிரச்சனைகள், அதோட தொழில் போட்டி, உடல் ஆரோக்கியம், வாகன போக்குவரத்து, இதிலெல்லாம் கூடுதல் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். அரசியலில் இருப்பவர்களுக்கு சற்று எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. மற்ற அதாவது பத்துல குரு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் பாதிக்கின்றத விட உயர்ந்த பதவியில் இருக்கவங்க அல்லது பெரிய ஒரு தொழிலில் இருக்கவங்க, ஒரு பிரபல்யமாக இருக்கக்கூடியவர்கள், அதில் நம்பர் ஒன் இடத்துல இருக்கக்கூடியவங்க, இப்படி வந்து பிரபல்யம் அதிகப்படியாக ஆள்களை வைத்து வேலை வாங்குபவர்கள், உயர்ந்த ப பதவி மேனேஜர், இப்படி இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அந்த வேலை பளுவை கூட்டும். அதில் சில பிரச்சனைகளை, தடுமாற்றத்தை, சிக்கல்களை கொடுக்கும். அது அதனால தான் அந்த பத்துல குருவை நம்ம பார்க்குறோம். அந்த பத்து குரு இந்த ஒரு பிரச்சனைகளை தந்தாலும் இவர்கள் கூடுதல் எச்சரிக்கையும் கவனமும் அதில் அதிகப்படியான நேரத்தை செலவிட்டால், அதாவது வேலையில செலவிடும் போதும் அந்த தவறுகளை, அது போன்ற பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய பக்குவம் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவங்க ஜாதகப்படி, ஒவ்வொருத்தருடைய ஜாதகப்படி சற்று சிறப்பான ஒரு காலகட்டமாக இருந்தால், அதாவது திசாபுத்தி நன்றாக இருந்தால் இந்த கோச்சாரம் இருக்கிறதுனால சற்று பாதிப்பு உண்டு. அதே வேளையில் அவர்களுக்கு அந்த திசாபுத்தியும் ஜாதகத்தில் பாதிப்படைந்தால் இப்பொழுது உள்ள நேரம் கூடுதல் கவனமாக எச்சரிக்கை இருக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கு. நன்றி, வணக்கம்.